வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல லைவ் ப்ரோக்ராம்ல ஒரு கொஸ்டின் வந்தது. இதை பத்தி ஒரு வீடியோ போடுங்கன்னு ஒரு ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஒரு சகோதரி. என்னன்னா, சில சமயம் சில பேர் வந்து ஒரு குடும்பத்துல அல்லது நம்மை சுற்றி இருப்பவர்கள் ரொம்ப நெகட்டிவா இருந்தாங்கன்னா டாக்ஸிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நச்சுத்தன்மை உள்ள மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. See, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இப்படி செஞ்சா இப்படி ஆகும்னு ஒரு ஜென்ரல் ரூல் எதுவும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டு சூழ்நிலையும் கொஞ்சம் வேற வேறையா தான் இருக்கும். இருந்தாலும் பொதுவாக நம்ம என்ன பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணா கொஞ்சமாவது அதை நம்ம குறைக்க முடியுமா, அந்த நெகட்டிவிட்டியை குறைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இது. ஒரு அஞ்சு பாயிண்டா இதை நான் வந்து சொல்றேன். அதை நீங்க எவ்வளவு முடியுமோ செயல்படுத்தி பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கும் நீங்க எழுதுங்க, நம்ம புரிஞ்சுக்கலாம், இதை இன்னும் எப்படி பண்ண முடியும்னு நம்ம பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒருத்தர் ரொம்ப நெகட்டிவா இருக்காங்க வீட்டுல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவர்களை புண்படுத்துற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பெரும்பாலும் நடக்கிறது. இதுதான், எதையுமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க, எது பண்ணாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த புண்படுத்துற மாதிரி பேசுறது, நடந்துக்கிறது, இதுதான் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நீங்க வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுவீங்க. இப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீங்க ஏதோ ஒரு சமையல், இப்ப நான் பொதுவாக சொல்றேன், பெண்களுக்கு இது இன்னும் அதிகம், பெண்கள் தான் இந்த கம்ப்ளைண்ட் அதிகமா வருது. அப்போ என்னன்னா, ஒரு சமையல் பண்ணி வச்சிருப்பீங்க, நல்லா பண்ணியிருப்பீங்க, நீங்க என்ன பண்ணணுமோ நல்லா பண்ணியிருந்தாலும் அந்த சேடிஸ்டா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, யாரா இருந்தாலும், அது வந்து கணவரா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், இல்ல உங்க அண்ணன் தம்பியா இருக்கலாம், அம்மாவா கூட இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, என்னது இது, இது என்ன ஒரு சமையலா, இது என்ன அப்படின்னு சொல்லும் போது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சோமே, இவங்க இப்படி ஒரு வார்த்தை, அந்த கடினமான வார்த்தை, ஒரு சுருக்குன்னு குத்துற மாதிரி வார்த்தை, அதை சொல்லும் போது மனசுல முள் தைச்ச மாதிரி இருக்கும். உடனே வந்து என்ன ஆகும், உங்களுக்கு முகம் சுருங்கிடும், கண்கள்ல கண்ணீர் துளிகள் கூட வரலாம், சில சமயம் ரொம்ப கோபம் வரலாம். அந்த கோபத்தை கஷ்டப்பட்டு அடக்கிக்கும் போது அது இன்னும் பெரிய துன்பம். இப்போ இப்படியெல்லாம் நம்ம அஃபெக்ட் ஆகும்போது அப்போ அப்போதான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க சொன்னவங்க கூட அதை மறந்துட்டு போயிடுவாங்க, எப்பவுமே அப்படிதான். ஆனா அந்த கேட்டுக்கிட்டவங்க பாருங்க, அவங்க வந்து அதை நினைச்சு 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 மனசு அப்படியே புழுங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க அந்த மாதிரி அஃபெக்ட் ஆறத நிறுத்துங்க. அதை நிறுத்திட்டீங்கனால சரி, இந்த மனிதர் இப்படிதான் பேசுவார், அது யாரா யாரா இருந்தாலும் சரி. இப்ப சில சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது. ஆண்கள் எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. சமீபத்துல ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன் இதை பத்தி. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய தாயா இருக்கலாம், அல்லது சில சமயம் மனைவியாவே இருக்கும், அவ்வளோ கடினமான வார்த்தைகள் பேசுறா, எது சொன்னாலும் ஒத்துக்கிறது இல்லை, எது சொன்னாலும் உடனே வந்து அப்படியே சுருக்குன்னு ஏதாவது சொல்றா, என்னால வந்து வீட்டுல இருக்கவே முடியல, இப்படி சொன்ன ஆண்களும் உண்டு. அதனால அந்த சாடிஸ்ட்ங்கிற ஒரு அந்த குணம் வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் உண்டு. இது ஜெண்டரை தாண்டின ஒரு விஷயம், மன ரீதியான ஒரு விஷயம் இது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் நடந்துக்கிறாங்க, ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க, அவங்களுடைய அந்த எண்ணங்களே நெகட்டிவா இருக்கு, அவங்க பேச்சு ரொம்ப நெகட்டிவா இருக்கு, அவங்க நடந்துக்கிற முறையும் நெகட்டிவா, அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்படி இருக்குன்னா நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வாங்க, இந்த மனிதர் இப்படிதான், இந்த பெண் இப்படிதான், இவர் வந்து இப்படிதான் அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சுன்னா அதன் பிறகு நாம வந்து ஒவ்வொரு முறையும் அவங்க ஒரு வார்த்தை பேசும்போது மனசு சுருங்கி போறத முதல்ல நிறுத்தணும். நீங்க வந்து அதுக்கு தயாரா இருக்கணும். சரி, இவங்க வந்து இப்படிதான் பேசுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் இவங்க வாயிலிருந்து வரும், ஸோ நான் ஏன் அஃபெக்ட் ஆகணும், இதான் தெரிஞ்சிருக்கே, அதனால நம்ம வந்து அதை அப்படியே விட்டுருவோம், அதை அக்செப்ட் பண்ணிப்போம், அவங்க பேசினா பேசிட்டு போட்டோம். நான் வந்து அழ போறதில்ல, நான் மனசு சுருங்க போறதில்ல, முகம் சுருங்க போறதில்ல, எந்த விதத்துலயும் அஃபெக்ட் ஆக மாட்டேன்னு ஒரு முடிவுக்கு நீங்க முதல்ல வரணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா நீங்க அஃபெக்ட் ஆகிறத பார்க்க பார்க்க அந்த சேடஸ்டா இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி பேசணும்னு தோணும். இது வந்து நிறைய பேர்கிட்ட நான் பார்த்த விஷயம். நீங்க வந்து அதை அஃபெக்ட் ஆறீங்க, கண்ணில் கண்ணீர் வருதுன்னா அவங்க அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க அஃபெக்ட் ஆகலைங்கும் போது முதல்ல அவங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா நம்ம இவ்வளவு சொல்றோம், கொஞ்சம் கூட ஒண்ணுமே ரியாக்ஷன் காணமேன்னு நினைக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க புரிஞ்சுப்பாங்க, நம்ம எவ்வளவு கத்தினாலும் எவ்வளவு பேசினாலும் இங்க ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அந்த ஸ்டேஜ் வரும்போது அவங்களுக்கே அது ஆட்டோமேட்டிக்கா குறையும். இது பல பேருக்கு நான் சொல்லி நடந்தது, அதை தான் சொல்றேன். அதனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க அஃபெக்ட் ஆகிறத நிறுத்தணும், அது ஒண்ணு. செகண்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒரு வீட்டினுடைய சக்தி ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப தெய்வீகமா இருந்ததுன்னா அந்த ரொம்ப நெகட்டிவா பேசுறவங்களுக்கு கூட மனம் வந்து அமைதியாயிடும். அப்ப அந்த மனம் அமைதியாகும் போது என்ன ஆகும், கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் வரும்போது அவங்க கம்ப்ளீட்டா நிறுத்திடுவாங்கன்னு நான் சொல்லலை, ஆனா அந்த தீட்சண்யம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருமே வீட்டோட எனர்ஜி கொஞ்சம் நெகட்டிவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது ரொம்ப குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப இரிட்டேஷன் வரும், மைண்ட் வந்து ஒரு எரிச்சல் வரும், என்ன பேசுறோன்னே தெரியாம பேசுவாங்க, சும்மாவே கோபம் வரும், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை வரும். இதெல்லாம் வந்து எனர்ஜி சரியில்லைன்னா கண்டிப்பா தானாவே நடக்கும், காரணமே இல்லாமல் கூட நடக்கும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு வீட்டுல ஒரு டாக்ஸிக்கான பர்சன், நெகட்டிவான பர்சன் இருக்கார், அவரை சாந்தப்படுத்தணும்னா அந்த எனர்ஜியை நீங்க அதிகப்படுத்துங்க. இதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நல்ல பூஜை பண்ணுங்க, விளக்கேத்துங்க, நல்ல வீட்டோட தெய்வீகமான அந்த ஒரு சூழ்நிலை, காலையில சில ஸ்லோகங்களோ நல்ல பக்தி பாடல்கள் போடலாம். இது மாதிரிலாம் பண்ணும்போது அந்த வீட்டோட சூழ்நிலை எனர்ஜி நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்ககிட்ட இந்த நெகட்டிவிட்டி குறையக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஸோ அதையும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நான் சில வீடியோஸ்ல சொன்னதுதான், மெட்டாபிசிக்ஸுங்கிறது பிரபஞ்சத்திலேருந்து சில நிறங்களை நாம கேட்டோமானால் பொழியும்.
கண்ணுக்கு தெரியாது, ஆனா அதோட எஃபெக்டை நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் மேல வெள்ளை நிறம் பொழியட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. தியான நிலையில நினைச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது முடியலன்னா பரவாயில்ல. பொதுவாகவே நீங்க ஒரு கண்கள் மூடி பிரார்த்தனை செய்யும் போதோ இல்ல காலையில எழுந்த உடனேயோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த மனிதர் மேல நல்ல வெள்ளை நிறம் பொழியட்டும், அதுக்கப்புறம் ரோஸ் நிறம் பொழியட்டும், இந்த ரெண்டு நிறங்கள் பொழியட்டும்னா அப்படியே அவர் மேல ஒரு ஒரு பீம் மாதிரி வர மாதிரி மனசுல நினைச்சுக்குங்க. உங்களால பார்க்க முடியலன்னா பரவாயில்ல, ஜஸ்ட் அந்த தாட் நினைச்சீங்கன்னா அதுவே அவங்கள சாந்தப்படுத்தும் கண்டிப்பாக. ஸோ அதை நீங்க டெய்லி பண்ணணும். இதுதான் முக்கியம், நீங்க பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எனக்கு பண்ண தோணலை, அவங்க மேல கோபமா வருது, எரிச்சலா வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மாற போறது இல்லை. ஸோ இதையும் நீங்க பண்ணுங்க. தியானம் தெரிஞ்சா, Alpha தியானம் தெரிஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த Alpha நிலையில அவங்களுடைய ஆழ் மனசுல பேசுங்க. பேசி நீங்க சொல்லலாம், நம்ம வந்து ஒரு வீட்டுல இருக்கோம், சந்தோஷமா இருக்கலாமே, எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்? நீங்களும் வந்து கொஞ்சம் நல்ல வார்த்தைகள் பேசுங்க, நல்ல விதமா சொல்லுங்க, நானும் கண்டிப்பாக அதே மாதிரி பேசுறேன். இப்படியே நீங்க பேச பேச அவங்க மனசுல, ஆழ் மனசுல போய் உங்களுடைய அந்த வார்த்தைகள் விழும். நேரடியா நீங்க சொல்லவே முடியாது, ஆழ் மனசுல சொல்லுங்க. இதையும் செய்யறதுக்கு உங்க மனம் முதல்ல பக்குவமா இருக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம வகுப்பு அட்டன் பண்ணி இதெல்லாம் கத்துக்கிட்டவங்க கூட அந்த மனிதரை நினைச்சாலே எனக்கு கோபம் வருது, அல்லது அந்த அவளை அந்த மனைவியா இருந்தா அவளை நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, என்னால இதெல்லாம் பண்ண முடியலம்மா. அப்ப நமக்கு அந்த விளைவுகள் கிடைக்காது இல்லையா? நமக்கு அந்த சேஞ்ச் வேணும்னா நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு செய்யணும். இதையும் செய்யுங்க. கடைசியா அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த மனிதர் உங்க நீங்க யாருக்காக பண்றீங்களோ அவங்க நல்ல ஒரு சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா இந்த சாடிஸ்டிக் நேச்சர் எப்படி வருதுன்னா, இந்த டாக்ஸிக் நேச்சர் எப்படி வருதுன்னா, உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி இருக்கு. உள்ள இருக்கிறது தானே வெளியில வரும். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி போய் ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னா அவங்களால அப்படிலாம் பேச முடியாது. அந்த சுருக்கு சுருக்குன்னு உங்க மனசை தைக்கிற மாதிரி பேச முடியாது, கோவப்படுத்த முடியாது. அவங்களால வந்து கொஞ்சம் நிதானமா தான் இருக்க முடியும்னா அதுக்கு அவங்க மனசுக்குள்ள முதல்ல சந்தோஷம் அவங்களுக்கு உணர முடியணும். அதனால நீங்க வந்து அவங்க சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாருங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து டெஃபினட்டா கொஞ்சமாவது ஒர்க் ஆகும். ஆனா எதுவுமே வந்து இப்படி பண்ணா இப்படி ஒருத்தர் அப்படியே மாறிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. கோர் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகணும். ஆனா இதெல்லாம் நிச்சயமாக ஒர்க் ஆகக்கூடிய விஷயங்கள். இந்த அஞ்சு பாயிண்ட்ஸையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. தினமும் தவறாமல் இதெல்லாம் செஞ்சு பாருங்க. உங்ககிட்டயும் நிறைய நிறைய மாற்றங்கள் வரும். நீங்களும் அந்த அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு பழகிக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா எவ்வளவு நெகட்டிவான அட்மாஸ்பியரா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாற்றி கொண்டு வர முடியும். அதனால இதெல்லாம் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வழி இதுல கிடைக்கும்.